அழுக்கு படிந்த சட்டை, அதிலே ஒரு பட்டன் மேலே இருக்கும், ஒரு பட்டன் கீழே இருக்கும். கசங்கி போன வேட்டி, சவரம் செய்யாத முகம், மூக்குப்பொடி முத்தமிடக்கூடிய நாசி துவாரம், அந்த எளிய தோற்றத்தில் இருந்தார். அண்ணா சொன்ன மணிவாசகங்களில் என்னுடைய நெஞ்சை ஆக்கிரமித்தது, காயங்கள் நியாயப்படுத்தப்படக்கூடாது,
காயங்கள் நியாயப்படுத்தப்படக்கூடாது.
நியாயங்கள் காயப்படுத்தப்படக்கூடாது. இன்றைக்கு அதுதான் இந்தியாவில் நடக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு சில பேர் செய்கிறார்கள். அண்ணா சொன்னார், my dear brother, go to the people, live among them, learn from them,
Love them.
love them, serve them, plan with them. நீ மக்களை நேசி, மக்களுக்கு தொண்டு செய், மக்களுக்கு கற்றுக்கொடு, மக்களோடு வாழ்ந்து காட்டு. அவர்கள் அறிந்து வைத்திருப்பதன் மீது நீ ஒரு கோட்டை எழுப்பென்று அண்ணா சொன்னார். அந்த அறிஞர் அண்ணா இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலில் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கத்தை நிகழ்த்திய தலைவர் அறிஞர் அண்ணா. அந்த நிலநடுக்கம் ஏன் ஏற்பட்டதென்றால் அண்ணாவுடைய சொற்கள், அவருடைய பேச்சு. நண்பர் எழிலரசன் சொன்னதைப் போல நான் பேச வேண்டும் என்றாலும் நான் தயாரித்துக் கொண்டுதான் மேடைக்கு வருகிறேன். அண்ணாவுக்கு தானாக வரும் பேச்சு. அண்ணா மதுரை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றுகிறார் மாணவர்கள் மத்தியில். இந்த மாணவர்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு வர வேண்டும் என்கிற கவலை அண்ணாவை அரிக்கிறது. அண்ணா சொல்லுகிறார், நீங்கள் வாங்கி இருக்கிற பட்டங்கள் உங்களை பெற்றவர்கள் தேடிய செல்வத்தால் இந்த பட்டம் நீங்கள் பெறவில்லை. இந்த பட்டம் பெறுவதற்கு முழுவயிறு காணாதார், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், வாழ்வின் சுவை காணார், வலியோரின் பகடைக்காய்கள், ஓடப்பர், இவரெல்லாம் தருகின்ற வரிப்பணம் தான் கோட்டையாய், கொடிமரமாய், பாதையாய், பகட்டுகளாய், அமல் நடத்தும் அதிகாரிகளாய், அறிவிவர் அமையும் கூடங்களாய் விளங்குகின்றன என்றார் அண்ணா.
நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்திலேதான் நீங்கள் பட்டம் பெறுகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்கு அண்ணா வார்த்தைகளை எப்படி போடு அது தானாக வருகிறது. அப்படி ஒரு பிறவி அறிஞர் அண்ணா. இந்த நாட்டில் Abraham Lincoln, oh my God, if I got a chance, I will hit it hard என்று சொல்லி கருப்பு நீக்ரோக்களின் கால்களிலும் கரங்களிலும் பூட்டப்பட்ட விலங்கை உடைத்த, கெட்டிஸ்பர்க்கில் ஜனநாயகத்தின் மாண்புரைத்த ஆபிரகாம் லிங்கனை பள்ளிக்கூடமும் பல்கலைக்கழகமும் கற்றுத்தரவில்லை, அறிஞர் அண்ணா கற்றுத்தந்தார். I offer neither pay, nor quarters, nor professions. I offer hunger, thirst, forced marches, battles and death என்று இத்தாலி தேசத்தினுடைய விடுதலையின் போது அந்த மக்கள் மத்தியில் பேசிய கரிபால்டியை பள்ளிக்கூடமும் பல்கலைக்கழகமும் கற்றுத்தரவில்லை, அறிஞர் அண்ணா கற்றுத்தந்தார். தன்னுடைய சக தோழர் கொல்லப்பட்டான். அமெரிக்காவினுடைய நிறவரி கொடுமைக்கு எதிரான போராட்டத்தில் அவருடைய பெயர் ஹென்ஸ். அண்ணா சொல்லுகிறார், Hens was banned, but not the truth with him. Hens மட்டும்தான் கொல்லப்பட்டான், உண்மை கொல்லப்படவில்லை என்கிற மார்ட்டின் லூதர் கிங்கை பள்ளிக்கூடமும் பல்கலைக்கழகமும் கற்றுத்தரவில்லை, அண்ணா கற்றுத்தந்தார். உலகம் அவருடைய மூளையில் பள்ளி கொண்டிருந்தது. இந்த சபிக்கப்பட்ட சமூகத்திற்கு ஏதாவது செய்து தீர வேண்டும் என்கிற தாகம் அண்ணாவை இயக்கிக் கொண்டிருந்தது. அந்த அண்ணா இந்தியாவில் உருவாக்கியது ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்கினார். அண்ணா நமக்கு என்ன தந்தார்? நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். எக்ஸப்டேஷன், எதிர்பார்ப்பது தவறில்லை. எதிர்பார்த்து வாழ்வதிலே பிழையும் இல்லை. ஆனால் அண்ணா நமக்கு ஒரு உயில் தந்தார். அந்த உயிலின் பேர் தான் மாநில சுயாட்சி. அண்ணாவுடைய உயில். அண்ணா தான் அவர் கண்ணை மூடுவதற்கு முன்னால், அவருடைய உடற் கூட்டிலிருந்து உயிர் பறவை பறந்து செல்வதற்கு முன்னால், my dear brother, என் அன்புள்ள தம்பி என்று ஆங்கிலத்தில் அண்ணா எழுதிய கடைசி கடிதம். அந்த கடிதம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் தந்த உயில். அண்ணா சொல்லுகிறார், நான் முதலமைச்சராக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. இப்ப பல பேர் அதுக்காகவே முண்டியடிச்சுட்டு வர்றான். நான் முதலமைச்சராக இருப்பதில் மகிழ்ச்சி அடையவில்லை, நான் ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறேன். முதலமைச்சர் பதவி என்பது என்ன? சூழ்நிலை கைதி. அண்ணன் ஸ்டாலினும் அந்த இடத்தில் தான் இருக்கிறார். அவர் நேற்று முன்தினம் சாம்ராஜ்யங்களின் சாம்பல் மேடாக இருக்கிற டெல்லிக்கு செல்லுகிறார். நாடாளும் பிரதமர், உலகத்திலேயே லெக்கிஸ் போட்ட ஒரு பிரதமர் அவர்தான் இல்லையா? அவரை சந்திக்கிறார். என்னுடைய தமிழ்நாட்டுக்கு எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பகிர்வு, இந்த மெட்ரோ இரண்டாவது திட்டத்திற்கு தர வேண்டிய நிதி, சர்வ சிக்ஷன் ரக்ஷா, எனக்கு கல்விக்கு நீங்கள் தர வேண்டிய நிதி, இதை விடுவியுங்கள் என்று அண்ணன் ஸ்டாலின் நாடாளும் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்கிறார். நான் பேசுவதற்கு பிரபு தம்பி என்னை அழைக்கிற நேரம் வரைக்கும் பிரதமரிடத்திலிருந்து எந்த தகவலும் இன்னும் வரவில்லை. வரும் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்லை. ஒரு சூழ்நிலை கைதி அண்ணன் ஸ்டாலின். ஒரு வருமானம் இல்லாத, அதே நேரத்தில் 4 குழந்தைகளை வைத்து பரிமாறிக்கிற, என் வீட்டருகில் குடிசையில் இருக்கிற ஒரு தாய், அந்த குழந்தைகள் பசியாற வேண்டும் என்ற கவலையோடு அந்த குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு அவள் படுகிற பாடும் என் அண்ணன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன்.